குருகுல வாசம் முடிந்து உபாத்தியாயரின் வீட்டிற்கு உபமன்யு திரும்பினான். குருவை வணங்கியதும் அவனை பார்த்த உபாத்தியாயார், நீ இன்னும் பருமனாக இருக்கிறாய். நான் உனக்கு பிச்சை போடுகிறேன், நீ வேறு எங்கும் போவதில்லை. அப்படியிருக்க எப்படி உன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறாய்? என்று கேட்டார். அதற்கு உபமன்யு, நான் பசுக்களின் பால் மூலம் என் வாழ்க்கையை நடத்துகிறேன் என்றான். உபாத்தியாயார், நீ பால் குடிப்பது நியாயமில்லை. நான் உனக்கு அனுமதி அளிக்கவில்லை என்றார். உபமன்யு அதை ஒப்புக்கொண்டு பசுக்களை மேய்த்து மீண்டும் குருவின் வீட்டிற்கு வந்து வணங்கினான். அவனை பார்த்த உபாத்தியாயார், நீ பிச்சை உண்பதில்லை, வேறு எங்கும் போவதில்லை, பால் குடிப்பதில்லை. அப்படியிருக்க எப்படி உன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறாய்? என்று கேட்டார். அதற்கு உபமன்யு, பசுக்கள் கறக்கும்போது வரும் நுரையே குடிக்கிறேன் என்றான். உபாத்தியாயார், உன்னுடைய கருணையால் கன்றுகள் நிறைய நுரை கக்குகின்றன. நீ கன்றுகளின் உணவை திருடுகிறாய். நீ நுரை கூட குடிக்கக்கூடாது என்றார். உபமன்யு அதை ஒப்புக்கொண்டு உணவு இல்லாமல் பசுக்களை மேய்த்தான். பிச்சை எடுக்கவும் இல்லை, வேறு எங்கும் செல்லவில்லை, பால் குடிக்கவில்லை, நுரையும் குடிக்கவில்லை. ஒரு நாள் காட்டில் பசியால் வாடிய அவன் எருக்க இலைகளை தின்றான். அந்த இலைகளால் அவனுடைய கண்கள் பாதிக்கப்பட்டு பார்வையிழந்தான். குருடனான அவன் தடுமாறி ஒரு கிணற்றில் விழுந்தான். உபமன்யு வராததால் உபாத்தியாயார் மற்ற மாணவர்களிடம், நான் உபமன்யுவை எல்லாவற்றையும் செய்ய வேண்டாம் என்று தடுத்துள்ளேன். அவன் கோபமாக இருக்கிறான். அதனால் தான் வரவில்லை என்றார். பிறகு அவர் காட்டுக்கு சென்று உபமன்யுவை அழைத்தார். உபமன்யு, எங்கே இருக்கிறாய்? என்று கேட்டார். அதற்கு உபமன்யு, குருவே, நான் கிணற்றில் விழுந்துவிட்டேன் என்றான். உபாத்தியாயார், எப்படி கிணற்றில் விழுந்தாய்? என்று கேட்டார். உபமன்யு, எருக்க இலைகளை தின்றதால் குருடாகி கிணற்றில் விழுந்தேன் என்றான். உபாத்தியாயார், அஸ்வினி தேவர்களை பிரார்த்தனை செய். அவர்கள் உனக்கு பார்வை கொடுப்பார்கள் என்றார். உபமன்யு அஸ்வினி தேவர்களை துதிக்க ஆரம்பித்தான். அவனுடைய பக்தியால் மகிழ்ந்த அஸ்வினி தேவர்கள் அவன் முன் தோன்றி, நாங்கள் உனக்கு அப்பம் தருகிறோம், சாப்பிடு என்றார்கள். அதற்கு உபமன்யு, நான் குருவுக்கு கொடுக்காமல் சாப்பிட மாட்டேன் என்றான். அஸ்வினி தேவர்கள், நாங்கள் உன் குருவுக்கும் கொடுத்தோம், அவரும் குருவுக்கு கொடுக்காமல் சாப்பிட்டார் என்றார்கள். உபமன்யு, நான் குருவுக்கு கொடுக்காமல் சாப்பிட மாட்டேன் என்று உறுதியாக சொன்னான். அவனுடைய குரு பக்தியை மெச்சிய அஸ்வினி தேவர்கள், உன் குருவின் பற்கள் தங்கமாக மாறும், உனக்கு பார்வை கிடைக்கும், நீ சிறந்தவனாக வருவாய் என்று ஆசீர்வதித்தனர்.
உபமன்யு பார்வை பெற்று குருவிடம் நடந்ததை சொன்னான். குரு அவனிடம் அஸ்வினி தேவர்கள் சொன்னது போல் நீ சிறந்தவனாக வருவாய், எல்லா வேதங்களும் உனக்கு தெரியும் என்று ஆசீர்வதித்தார். இது உபமன்யுவின் கதை. அதே குருகுலத்தில் வேதன் என்ற மற்றொரு மாணவன் இருந்தான். அவனிடம் குரு, நீ இங்கேயே இருந்து எனக்கு சேவை செய். உனக்கு நல்லது நடக்கும் என்றார். வேதனும் குருவுக்கு சேவை செய்து வந்தான்.